Hi friends and family, welcome back to Joshi Garden. நான் உங்கள் ஜோஷி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் நியூ இயர் எப்படி போச்சு? ரொம்ப நல்லா போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நியூ இயர்லேருந்து எனக்கு உடம்பு சரியில்லைங்க. ஃபீவரு, கோல்டு, காஃப் எல்லாமே இருந்தது. ஸோ எனக்கு காஃப் அதிகமாகவும் கோல்டு அதிகமாக இருக்கிறதுனால வாய்ஸ் கொஞ்சம் டிஃபராக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த வருஷம் பிறந்தவுடனே நம்மளுடைய ப்ராடக்ட் ஒன்று லான்ச் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி இது பிளான் பண்ண இந்த ப்ராடக்ட் தான் இப்போ நான் இன்றைக்கி நேற்று லான்ச் பண்ணேன். அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. நேற்று வந்து 3ஆம் தேதி ஜனவரி 3 வந்து எங்கள் அப்பாவுடைய டெத் அனிவர்சரி. ஸோ எப்போவும் ஒரு பொண்ணு வந்து அவங்க அப்பாவை மறக்க மாட்டா. ஸோ என்னுடைய அப்பாவுடைய டெத் அனிவர்சரி அன்றைக்கி என் தம்பி குழந்தை மூலம் இந்த ப்ராடக்டை லான்ச் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்காக தான் நேற்று இந்த ப்ராடக்டை நான் லான்ச் பண்ணேங்க. ஸோ இந்த வந்து ஹேர் டை ப்ராடக்ட்டு. இந்த ஹேர் டை வந்து முற்றிலும் ஹெர்பல் ப்ராடக்ட் தாங்க. எந்த வித கெமிக்கலும் போடலை. இதில் எந்த வித சைடு எஃபெக்ட்டும் நமக்கு வராது. ஜோஷி ஹெர்பல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுற ஒவ்வொரு கஸ்டமரும் என்கிட்ட கேட்டது, அக்கா நீங்கள் சோப்பு கொடுக்குறீங்க, ஹேர் ஆயில் கொடுக்குறீங்க, அப்புறம் நிறைய ஃபேஸ் பேக்கு, ஹேர் பேக்லாம் கொடுக்குறீங்க, அப்படியே எங்களுக்கு ஹேர் டையும் எங்களை ரெடி பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்னு கேட்டாங்க. ஏன்னா வந்து நாங்கள் வந்து ஹேர் டை வந்து கெமிக்கல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுனால தலையில் ஒரு மாதிரி மருத்த மாதிரி ஆகிடுது, ஒரு மாதிரி ரேஷஸ்ஸு, வீக்கம், நிறைய இன்ஃபெக்ஷனு இதெல்லாம் வருதுக்கா. ஸோ இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா எங்களுக்கு ஹெர்பல் ப்ராடக்ட் தான் வேணும். ஸோ அது நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க எனக்குன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ப்ராடக்டை ரெடி பண்ணுங்க. ஸோ இந்த ப்ராடக்ட்டு எந்த வித ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது, நீங்கள் நம்பி யூஸ் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் யூஸ் பண்ணுறதுனால இதை வந்து நான் 25 கிராம், 50 கிராம், 100 கிராம் அப்படின்னு நான் லான்ச் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு ஹேர் டை எல்லோரும் வாங்கணும், எல்லோரும் யூஸ் பண்ணணுன்றதுக்காக தான் நாங்கள் 25 கிராம்லேருந்து நான் கொடுக்குறேங்க. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு ஒரு ப்ராடக்ட் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அது எப்படி இருக்குன்னு நம்ம சாம்பிள் பார்க்கணும்ல. ஸோ எப்போவுமே நம்ம வந்து ரெடிமேடில் உடனே வந்து கலர் ஆகிற அந்த இதான் பார்த்து போட்டிருப்போம். ஸோ கெமிக்கல் டையாக யூஸ் பண்ண உங்களுக்காக தான் இந்த 25 கிராமை நான் லான்ச் பண்ணியிருக்கேன். ஸோ யாருக்கு இந்த ப்ராடக்ட் வேணுமோ நீங்கள் டிஎம் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கொரியர் பண்ணுறேன். அப்புறம் இந்த ஹேர் டையை எப்படி யூஸ் பண்ணணும்னு கேட்பீங்க. இந்த ஹேர் டையை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா ஹேர் வாஷ் பண்ணியிருக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு எவ்வளோக்கு நம்ம முடி எவ்வளோ வந்து க்ரே ஹேராக இருக்கோ அதுக்கேற்றப்போல் பவுடர் நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதே போல் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 to 3 hours உங்கள் விருப்பம், உங்களுடைய கோல்டு, உங்களுடைய பாடி கண்டிஷன் எவ்வளோ வந்து தாங்குமோ அவ்வளோ வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் வெறும் வாஷ் பண்ணணும், ஷாம்பு வாஷ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள் ரெகுலராக, சூப்பராக ஆகிடும் உங்கள் ஹேர் பிளாக்காக. அதே போல் எந்த ப்ராடக்ட் நம்ம யூஸ் பண்ணாலும் ஹேர் டை ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு பேட்ச் டெஸ்ட்டு பண்ணுங்க. ஏன்னா காதுக்கு பின்னாடி நம்ம வந்து லைட்டாக வந்து அந்த ஹேர் டையை அப்ளை பண்ணி ஒரு 10 to 15 minutes அப்படியே விட்டுடணும். ஏதாவது ரேஷஸோ இல்லை வீக்கமோ இருக்குதான்னு செக் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும். அது இந்த ப்ராடக்ட்டுன்னு இல்லைங்க, எந்த ப்ராடக்ட் நீங்கள் ஹேர் டையாக யூஸ் பண்ணுறீங்களோ முதல்ல நீங்கள் பேட்ச் டெஸ்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய பாடி கண்டிஷன் டிஃபராக இருக்கும். ஸோ அவங்கவுங்களுக்கு ஏற்றப்பல அது ஒர்க் ஆகுதான்றது செக் பண்ணிக்கணும். ஸோ இது முற்றிலும் ஹெர்பல் ப்ராடக்ட்டுங்க, நம்பி யூஸ் பண்ணுங்கள்.